நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு தபுக் போர் என்ற ஒன்றை பற்றி அறிவித்திருக்கிறோமே, யார் யார் என்ன கொடுத்திருக்கிறீர்கள், அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொன்னோமே, யார் யார் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடம் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், என் சொத்தில் பாதியை நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் ரசூலை மட்டும் வீட்டுல வச்சுட்டு மத்த எல்லாத்தையும் நான் போருக்கு தந்துட்டேன் என்று சொன்னார்களாம். இதை அத்தனையும் தந்ததனால் இவர்கள் பெற்றுக்கொண்ட இடம் நபிகளாருக்கு பக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் ரெண்டு பேரும். சுபஹானல்லாஹ். ஆனால் நான் கேட்கும்போது தபுக் போர் என்று ஒன்று நடந்தது, அதனால் அவர்கள் தந்தார்கள், நீங்கள் என்ன போர் செய்தீர்கள் மக்களிடம் கேட்கிறீர்கள் அப்படின்னு கேட்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆம், நானும் ஒரு போரைச்சான் செய்து கொண்டிருக்கிறேன், இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். கடந்த 15 ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பெண் பிள்ளைகளை பாதுகாக்கும் பொருட்டு என்னுடைய வாழ்நாளில் நான் செய்திருக்கிற போராட்டங்கள், அவர்களுக்கு உதவுவதற்காக திரட்டிய நிதிகள், அந்த கேஸ் நடக்கிறதுக்காக நம்ம போராடின போராட்டங்கள், அதற்காக ஓடின ஓட்டங்கள், அந்த பாலியல் வன்கொடுமை நடந்த வீடுகளுக்கு தேடி சென்று கேஸ் ஹிஸ்டரிஸை எடுத்து அதிலிருந்து டாக்குமெண்டேஷன் பண்ணி இதை தடுக்க வேண்டும் என்பதற்கு என்ன செய்தால் தடுக்கலாம் என்ற விடயங்களை எல்லாம் எடுத்து இதுவரைக்கும் குறைஞ்சது 3 லட்சம் நோட்டீஸ்களை அடிச்சு 5 லட்சம் பிள்ளைகளை சந்தித்து பள்ளிகள், கல்லூரிகள், கிராமங்கள், பெண்கள்னு ஓடி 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 அவர்களிடத்திலே இது குறித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற போரை நான் செய்து கொண்டிருக்கிறேன். கல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமையால் இறந்த போது கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பெண்களை சந்தித்து இது குறித்த விழிப்புணர்வை 2 மாதங்கள் தொடர்ந்து வீடு திரும்பாமல் இந்த பணிகளை நாம் முன்னெடுத்தோமே. இப்படி ஒரு போரை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கிறோம். பெண் விடுதலையை யாரெல்லாம் உடைக்கிறார்களோ அதற்கு எதிரான போரை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். வரதட்சணைக்கு எதிராக போரை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இவற்றுக்கெல்லாம் பல கட்டுமானங்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனக்கு தேவை இருக்கிறது இந்த பணிகளை செய்வதற்கென்று நான் செல்கிற கூட்டங்களில் நான் மக்களிடத்திலே நான் பிச்சை எடுக்க தயாராக இருக்கிறேன். நான் கேட்கிறேன், கொடுக்க விரும்புபவர்கள் கொடுக்கிறார்கள். நீங்கள் சொல்லுகிறீர்கள் ரசூல்லாவின் செய்தியை சொல்லி Mesmerising பண்ணி அந்த பெண்மணி வாங்கி சென்றிருக்கிறார் என்று பேசியிருக்கிறீர்களே, நபிகளார் கொடுக்க சொன்னதற்காக கொடுத்தார்கள் என்றால் அதற்கு பெயர் மெஸ்மரைசிங்கா? அதற்கு பெயர் அவர்களை மயக்கி வாங்கி செல்வதா? அவர்களை மதி மயக்குவதா? நபிகளாரின் சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுவது என்பது மதி மயக்கமா? இருக்கிற மயக்கத்தை எல்லாம் தெளிவுபடுத்துவதற்காக, இம்மையினுடைய பற்றுகளின் மயக்கத்தை தெளிவுபடுத்துவதற்காக, இம்மையினுடைய மாயைகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று தெளிவுபடுத்துவதற்காக நபிகளார் தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து வெளிச்சத்தை தந்தார்கள். அந்த வெளிச்சத்தின்படி நடப்பது என்பது மதிமயக்கமா?
இதை பேசுபவர்கள் தெளிவான மதி கொண்டிருக்கிறார்களா? Mesmerising என்று பேசுகிறீர்கள். எப்படி நீங்கள் இவற்றையெல்லாம் உள்வாங்கி இருக்கிறீர்கள்? என்னுடைய நகைகளை எல்லாம் ஏழை பிள்ளைகளின் கல்விக்காக கொடுத்து விட்டுத்தான் கொடுக்க சொல்லி கேட்கிறேன். நான் கொடுத்திருக்கிறேன், நான் நிம்மதியை அடைந்திருக்கிறேன், நீங்களும் கொடுங்கள், நீங்களும் நிம்மதியை அடைந்து கொள்ளுங்கள் என்று எனக்கு தெரிந்த நிம்மதியினுடைய வழித்தடத்தை நான் ஏற்றி வைக்கிறேன். Mesmerising என்று பேசுகிறீர்களே, இறைவன் அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறான். இறைவன் அத்தனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். நான் உயிரோடு இருக்கும் கடைசி நொடி வரைக்கும் என்னிடம் எதுவும் இல்லை. பணிகளை செய்வதற்கு மக்களிடம் நான் கையேந்துவேன். அவர்கள் தந்தால் அந்த பணிகளை நான் முன்னெடுப்பேன். தராவிட்டால் என்னுடைய கேட்கிற வேலையை நான் செய்து கொண்டே கடந்து போவேன். யாரெல்லாம் என் மீது சந்தேகமற்ற நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, எங்களுடைய பணிகளின் மீது தெளிவான நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் கொடுக்கட்டும். யாருக்குமே அப்படி நம்பிக்கை வரவில்லை என்றால் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. எனக்கு என்ன இறைவன் தருகிறானோ அதை கொண்டு என்னுடைய பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் இறைவன் சொன்னான். ஏழைகளுக்கு உணவு கொடுக்க சொன்னான். உணவு கொடுக்க சொல்லி தூண்டச் சொல்லி இருக்கிறான். நான் என்னுடைய நகைகளை தான தர்மம் செய்திருக்கிறேன். தான தர்மம் செய்யுங்கள் என்று தூண்டக்கூடிய பணியையும் நான் செய்து கொண்டிருப்பேன் இன்ஷா அல்லாஹ். எந்த நகைகளும் கபருக்கு வரப்போவதில்லை. அந்த நகைகளை நீங்கள் பிறருக்காக, ஏழைகளுக்காக, அனாதைகளுக்காக, நிலையான தர்மத்துக்காக சதக்கத்துல் ஜாரியாவாக தந்தால் அந்த நன்மை உங்கள் கபருக்கு வரும். நகைகளாக உங்கள் கபருக்கு வராது. ஏழைகளுக்காக அதை நீங்கள் கொடுத்த போது உங்கள் கபருக்கு அது வரும். அது நன்மையாக வர வேண்டுமா வேண்டாமா என்பது உங்களுடைய உரிமை. கேட்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் இன்ன பணி செய்கிறேன், எனக்கு இன்ன தேவை இருக்கிறது, இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம், இந்த இத்தனை பேரை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது, எனவே எங்களுக்கு கொடுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். அல்லாவுக்கு அஞ்சி கேட்கிறோம். அந்த வேலையை செய்யறோமா செய்யலையாங்கிறது அல்லாவுக்கு தெரியுமா இல்லையா? அத்தனையும் பொதுத்தளத்தில் பதிவிட்டு போடக்கூடிய நம்பகத்தன்மையான சூழல் நாட்டில் இல்லை. இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். இவற்றிலிருந்தெல்லாம் ஒரு ரூபாய் காசை எடுத்து நான் செலவிட்டு எனக்கென்று எடுத்துக்கொண்டாலும் அது ஹராம் என்று எனக்கு நானே அறிவுறுத்தி கொண்டுதான் என்னுடைய பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அரசு ஆசிரியர் பணியை ராஜினாமா செய்துவிட்டு 28 ஆண்டு காலம் பணிக்காலம் இருக்கிற போது அத்தனை மாத சம்பளத்தையும் இந்த சமூகத்திற்காக கொடுத்து தியாகம் செய்தவளாகத்தான் என் பணியை ராஜினாமா செய்துவிட்டு சமூக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறேன். உங்களுடைய விமர்சனங்களை சுமந்து கொண்டிருக்கிறேன்.
நான் உண்டு, என் வேலை உண்டு, என் பிள்ளை பெண்டுண்டு என்று நான் வாழ்ந்து கொண்டிருந்தால் எனக்கு இந்த விமர்சனங்கள் இல்லை. இன்னொரு உயிரை காப்பாற்ற வேண்டுமே, இந்த கண்ணீரை துடைக்க வேண்டுமே, இந்த நன்மையை விதைக்க வேண்டுமே, அந்த தீமையை தடுக்க வேண்டுமே என்று நிற்கிற காரணத்தினால் அதை நான் உரக்கச் சொல்லுகிற போது உங்களுக்கெல்லாம் வலிக்கிறது என்றால் நாம் அதை தொடர்ந்து செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.